வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் மிக முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்பி தான் அந்த பதிவை நான் பதிவிடுறேன். தேச விரோத செயல்களை செய்வதற்கு ஒரு பிறந்து வளர்ந்து படித்து பிழைப்பு நடத்தும் ஒரு தாய்நாட்டுக்கு எதிராக ஒரு மனம் மாறுகிறது என்றால் அதற்கு அடிப்படை காரணியாக இருப்பது எது? மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய தருணத்தில் நாம் இப்போது இருக்கிறோம். காரணம், நாடு முழுவதும் தற்கொலை படை தாக்குதல் நடத்துவதற்கு இவர்கள் திட்டமிட்டிருப்பதாக பாதுகாப்பு அமைப்புகள், புலனாய்வு அமைப்புகள் தகவல்களை இப்போது வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். ஒரு தேசம் தான் வாழும் தேசத்திற்கு எதிராக, தன்னை வாழ வைக்கும் தேசத்திற்கு எதிராக, தனக்கு அறிவு புகட்டிய பாடம் சொல்லி தந்த இந்த படித்து முன்னேறிய இந்த நாட்டுக்கு எதிராக ஒரு சதி செயலை தீட்டுவதற்கு ஒரு மனம் தயாராகிறது என்றால் அதற்கு என்ன காரணிகள் இருக்க முடியும்? ஒன்று, இதை நாம் நடுநிலையோடு ஆராய்வோம். எந்த அமைப்பின் மீதும் எந்த மதத்தின் மீதும் துவேஷம் காட்டுவது நம் நோக்கமல்ல, அது நம் சொல்லிலும் வராது. இந்த செயலில் ஈடுபட்டவர்களெல்லாம் பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. ஆனால் இந்த பயங்கரவாத அமைப்புகளின் தலைமையகமாக அதாவது என்ன சொல்றது, புகலிடமாக கூடாரமாக திகழ்வது பாகிஸ்தான். இது எல்லாத்துக்கும் தெரியும். அங்கிருந்தான் இந்த பயங்கரவாத அமைப்புகள் இயங்குகின்றன. பல்வேறு பயங்கரவாத செயல்களை அங்கிருந்து தான் திட்டமிடுகிறார்கள், இங்கு வந்து செயல்படுத்துகிறார்கள். எங்கே? இந்தியாவில் வந்து. இதற்கு எதிராக எப்படி இங்குள்ளவர்களை பயன்படுத்துகிறார்கள்? மதமா பணமா? என்னதான் ஒரு மதத்திற்கு எதிராக ஒரு மதம் தங்களுக்கு இங்கு பாதுகாப்பு இல்லை, இங்கு நாம் சிறுபான்மையினராக இருக்கிறோம், சிறுபான்மை இனத்தை சார்ந்தவராக இருக்கிறோம், இங்கு நாம் நம்முடைய பலத்தை நிரூபித்து கொண்டே இருக்க வேண்டும், நாம் பலசாலி என்று நிரூபிக்க வேண்டும் என்று கோழைத்தனத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த பயங்கரவாதிகள். ஆனால் உண்மையில் இந்திய தேசத்தில் எந்த மதத்தினருக்கும் அச்சுறுத்தல் கிடையாது என்பதுதான் காலம் காலமாக யுகம் யுகமாக நான் நிரூபித்து வந்திருக்கும் ஒரு நடைமுறை. அப்படி இருக்கும் பொழுது பணம் இங்கு முக்கிய பங்கு வகிக்குமா என்பது சந்தேகம் ஏற்படுகிறது. மிதமிஞ்சிய மத உணர்வுகளை புகுத்தி ஒரு இல்யூஷன் என்று சொல்லப்படுகிற ஒரு பொய்யான சித்திரங்களை, உருவங்களை இவங்களை மனிதர்களுடைய ஒரு மனதிற்குள் புகுத்தி மூளையை சலவை செய்துதான் இவர்களை தேச விரோத செயல்களில் ஈடுபட வைக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. காரணம், ஒரு குறிப்பிட்ட மதம், எந்த மதமாக இருந்தாலும் சரி, இங்குள்ள அப்பாவிகளை கொல்லுங்கள் என்று எந்த மதமும் போதிக்கவில்லை. அப்படி என்றால் இங்கு யாரோ விசமிகள் தான் இந்த மூளை சலவையை செய்கிறார்கள். பணமும் இதுக்கு ஒரு காரணமாக அமைகிறது. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க.